எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட ரொம்ப பிடிச்சமான விஷயமே இதுதாங்க. அதனால தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை நான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவேன். நீங்கள் சில காணொலிகளில் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்கிறீங்க, சில காணொலிகளில் எதுவுமே யாருமே இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்கிறீங்க. இதில் எது தாங்க உண்மை அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். ரொம்ப சூப்பரான கேள்வி. இதை அப்ளை பண்ணி வாழ்க்கையை எப்படி அசால்ட்டாக வாழலாம் அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. லைஃப் அசால்ட்டாக வாழறதுன்னா என்னை பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னா, சந்தோஷமாக ஜாலியாக காமாக வாழுறது. அதுக்கு நிறைய பணம் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வேணும், ஆனால் நிறையெல்லாம் வேண்டாம். ஜாலியாக யாரால் வேணால் இருக்க முடியும். அது ஜாலியாக எப்படி வாழ்க்கையை வாழறது எப்படி அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதில் இந்த ரெண்டு விஷயமுமே இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்றது தான் உண்மை. அதாவது இந்த உலகத்துக்கு நீங்களும் ரொம்ப முக்கியமான விஷயந்தான். ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் உட்பட எந்த விஷயமுமே உண்மையாக ரொம்ப உட்படுற தேவையான விஷயமே கிடையாது அப்படிங்கிறது உண்மைதான். அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோசிச்சு பாருங்களேன். இந்த உலகம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா, நம்ம உலகம் ஒன்று, நம்ம உலகம் மாதிரியே எக்கச்சக்க உலகங்கள் இருக்கலாம். இது பெரிய யூனிவர்ஸு. இந்த யூனிவர்ஸில் இருக்கிற ஒரு ஸ்பெக்குக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன டாட்டுக்குள்ளே இருக்கிற சின்ன தூசி தான் நம்ம அப்படின்னும் போது, இந்த உலகத்தில் நம்ம என்ன செஞ்சால் எதுக்கு யாருக்கு எது பயன்பட போகுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எவ்வளோ சிறுமையானவர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம அவ்வளோலாம் பெரிய கான்சிக்வன்ஷியலான ஆளுங்களே இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சிடும். அப்போ நம்ம அசால்ட்டு தான், நம்ம தேவையே இல்லாத ஒரு ஆணி தான் ஆக்சுவலாக. ஆனால் இந்த உலகத்தில் நீங்களும் முக்கியம் நான் ஏன் தெரியுமா சொல்கிறேன், இந்த உலகத்தில் எதுவுமே தேவை இல்லை தான். தேவையே இல்லாத உலகத்தில் இந்த விஷயம் தேவைன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, அந்த அளவுக்கு ஈக்குவலி இம்பார்ட்டண்ட்டான விஷயமும் நீங்கள் தான் அப்படின்றது தான் நான் சொல்கிற விஷயம். இப்போது ஒரு இன்ஜினியர் இந்த உலகத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு ஒரு டாக்டர் முக்கியம். ஒரு டாக்டர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஒரு தூய்மை பணியாளரும் முக்கியம். இதுதான் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். ஆனால் நம்ம ஈகோ அதை பர்மிட் பண்ணாது. ஒரு இன்ஜினியர், ஒரு டாக்டர், ஒரு தூய்மை பணியாளர், ஒரு சைக்காலஜிஸ்ட்டு, இந்த ஜிதேந்திரா, இது எல்லாருமே ஒன்று தான். நாங்கள் யாருமே யூஸ்லெஸ்ஸு. ஆனால் எது ஒன்று நான் யூஸ்ஃபுல்னு நினச்சாலும் இதில் இருக்கிற அனைத்துமே யூஸ்ஃபுல் தான்ன்றது தான் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஈஸியான மேட்டர். இது சொல்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குங்க, வாழ்க்கைக்கு எப்படிங்க பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு சில டாக்டிக்ஸ் நான் வச்சுருக்கேங்க. இதுதான் ஒரே டாக்டிக்ஸ்லாம் நான் சொல்லலை. இந்த மாதிரி நம்ம மனசை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா லைஃப்பை ஈஸியாக எடுத்துக்கிட்டு அசால்ட்டாக ஜாலியாக வாழ முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி. ப்ரையாரிட்டினா என்ன அப்படின்னா, எது முக்கியம் அப்படின்ற சிந்தனை. இந்த வாழ்க்கையில் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு எல்லாருமே முக்கியமாக இருக்கும். எனக்கு டைமும் வேணும், என்னுடைய ஒய்ஃபு பசங்களோட நான் டைமும் ஸ்பெண்ட் பண்ணணும், நான் தனியாக ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடவும் சுற்றணும், எனக்கு நிறைய பணமும் வேணும், எனக்கு பேர் புகழும் வேணும். எல்லாத்துலேயும் கம்மா போட்டுக்கிட்டே போனீங்கன்னா வாழ்க்கையில் எண்டே கிடையாது. அப்படி ஒன்றுத்துக்கும் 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 நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்பயுமே உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது, சந்தோஷமும் இருக்காது. எல்லா திங்ஸும் வந்துடும், ஆனால் எந்த இடத்துலையுமே உங்களால் எதையுமே என்ஜாய் பண்ண முடியாது. அப்போ என்ஜாய் பண்ணணும்னா என்னதாங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரொம்ப சிம்பிள் ரூல். உங்களுக்கு எது ரொம்ப முக்கியன்றதை கண்டிப்பாக தேர்ந்தெடுத்தே ஆகணும். அந்த தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கு எதா வேணால் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன். அந்த ஒரு விஷயத்துக்காக எதை வேணால் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன், அந்த விஷயத்தை மட்டும் சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன்னு யோசனைக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோமே, வாழ்க்கை ரொம்ப சிம்பிள் ஆகிடும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயமா இருக்கலாங்க. உங்களுக்கு பேர் புகழாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய ஒய்ஃபாக பசங்களாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், எதுவானா இருக்கலாம்.
அதுதான் முக்கியம், அதுக்கு கீழே தான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். லைஃப்பில் எல்லா இடத்துலையுமே முடிவெடுக்கிறது ஈஸி. முடிவெடுக்கிறதுல ஈஸியாக மட்டும் இல்லை, அதை பற்றி திருப்பி சிந்திச்சு பார்க்க வேணாம்னு யோசிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்பில் பிரச்சனையே கிடையாது. அப்படின்னா என்னங்க அப்படின்னா, ஒரு முடிவு எடுக்கிறோம், போய் ஆல்டோ வாங்கலாமா, வேகனார் வாங்கலாமா, இல்லை டாட்டா வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஒரு காரை வாங்கிட்டோம், வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது இன்னொருத்தர் இன்னொரு காரில் வராரு, சரி இந்த காரை வாங்கிக்கலாம்னு யோசனை வந்ததுன்னா பிரச்சனை. இதுதான் வாங்கணும்னு நினச்சிங்க, அதை போய் வாங்கிட்டீங்க, அதோட சந்தோஷமாக செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் பிரச்சனையே கிடையாது. அது எப்படிங்க அப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இருக்க முடியும். அதுக்கு தான் ஒரு பயணம் தேவை. இது ஒன்றும் இமீடியட்டாலாம் நடந்துடாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அந்த விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு என்ன இம்பார்ட்டன்ட் கேட்டிங்கன்னா, எனக்கு பீஸ், காம், ட்ராங்குவிலிட்டின்னு சொல்லுவோம். அமைதியும் என்னை அசராமல் ஒரு பேலன்ஸில் வச்சிருக்கிற இந்த வாழ்க்கை நிலையும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ நான் இதுக்காக நான் என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, வேறு எதை வேணால் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருப்பேன். எனக்கு பணம், பேர், புகழ் எது வந்தாலும் எனக்கு தேவையில்லை. எனக்கு அமைதியும் நிம்மதியும் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, இதுக்காக நான் எதை வேணால் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பேன். அதுக்கு நான் ரெண்டாவது வாட்டி கூட யோசிக்க மாட்டேன். இதில் ரொம்ப முக்கியமாக வர இன்னொரு பிரச்சனை எதுவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேர்னிங் திங்ஸ். அப்படின்னா என்னென்னா, பற்றி எரியும் விஷயங்கள். வாழ்க்கையில் எக்கச்சக்கமான பற்றி எரியிற விஷயங்கள் தினசரி வந்துட்டு போயிட்டே இருக்கும். அது வீட்டை சாக்கடை அடைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, எதிர உங்கள் பார்க்கிங்கை இன்னொருத்தர் எடுத்துக்கிட்டாருலேருந்து ஆரம்பித்து, இன்றைக்கி பசங்களை ஸ்கூலுக்கு டைமை கூப்பிட்டு போய் விடணுமே அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து, எல்லா விஷயங்கள்லையுமே நிறைய விஷயங்கள் தினமே பற்றி எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு ஒவ்வொரு பற்றி எரியிற விஷயத்துக்கும் போய் தண்ணி பாய்ச்சறேன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் நிம்மதியாக போயிடும். சில விஷயங்களை வாழ்க்கையில எரிய விட்டுறணும், அது போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு. அப்படி எப்படிக்கா விட முடியும்னா, அப்படி விட்டே ஆகணும். அப்போ தான் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையில் இந்த ஸ்திரத்தன்மை கிடைக்கும். அப்படி என்னங்க எப்படிங்க அப்படி கண்டுபிடிச்சி விட முடியும்னு கேட்டிங்க அப்படின்னா, வாழ்க்கையில் இதெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியன்ற சில விஷயங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் ரொம்ப முக்கியம்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. அதுக்கு அடுத்தது இதெல்லாம் ரொம்ப முக்கியம், என்னுடைய குடும்பத்தினர் முக்கியம். குடும்பத்தினர் முக்கியம்னா அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு போய் நிற்கிறது கிடையாது. அவங்களோட ஹெல்த் முக்கியம். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள காப்பாற்றணும். எனக்கு நான் ஏதோ பிரச்சனைகளை மாட்டிக்காமல் இருக்கணும். என் வாழ்க்கை ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகணும். இதெல்லாம் முக்கியம். இன்றைக்கி ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ஒரு சினிமாவுக்கு கூப்பிட்றாங்க, எனக்கு அவங்க முக்கியமாச்சு, அப்போ அது கண்டிப்பாக போய் ஆகணும், அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ரொம்ப தேவையான விஷயம்னா நான் வந்து நிற்பேன். ஆனால் சினிமாவுக்கு போகிறது அப்படிங்கிறது என்னுடைய நிம்மதியை பாதிக்க போகுது அப்படின்னா இன்றைக்கி என்னால் வர முடியாது, சாரி. அது மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, அவ்வளோதான். இது ரொம்ப ஹார்ஷாக இருக்குங்களே, அது எப்படிங்க அப்படி இருக்க முடியும்? நமக்கு ரொம்ப முக்கியமானவங்களாச்சு இவங்க அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமான ரொம்ப முக்கியமான ஆள் நீங்கள் தான். அதுதான் நிதர்சனம், அதுதான் உண்மை. உங்களுக்கு அடுத்தது தான் மற்றது எல்லாமே. உங்களோட சந்தோஷத்துக்காக தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்களோட சந்தோஷத்துக்காக தான் நீங்கள் குழந்தை பெற்றுக்கிட்டீங்க. இதெல்லாம் ஏமாற்றிக்கவே ஏமாற்றிக்காதீங்க. அவங்களுக்காகலாம் நீங்கள் ஒன்றும் வாழலை, நீங்கள் உங்களுக்காக தான் வாழறீங்க. அதை அப்படியே நிதர்சனமாக எடுத்துகிட்டு போயிடுங்களேன். நான் எனக்காக தான் வாழறேன், எனக்கு இதுதான் முக்கியம்ட்டு. அப்போ அவங்க அதை கேட்டாங்கன்னா, நீ எனக்கு முக்கியம்தான், ஆனால் இப்போ என்னால் இதை செய்ய முடியாது, கண்டிப்பாக இதை செய்கிறேன், ஆனால் அதுக்கான நேரம் அப்புறமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஹானர் பண்ணணும். அவ்வளோ தான், முடிஞ்சு போச்சு. ஸோ சில விஷயங்கள் பற்றி எரிஞ்சதுன்னா பற்றி எரிய விட்டுட்டு அதில் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதனால அடுத்தது ஒன்று வரும், அங்கே தான் நிறைய பேர் மாட்டிப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கான்சிக்வன்சஸ்ன்னு சொல்லுவோம். இதனால வரப்போகிற விளைவுகள். ஏன்னா ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் பற்றி எரிய விடும்போது பற்றி எரியறது வேணால் ஓகேயாக இருக்கலாம், ஆனால் அதுலேருந்து வர விளைவுகள் எல்லாராலையும் சந்திக்க முடியாது. ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் வரும் நிறைய விஷயங்கள்லேருந்து. அப்படி பிரச்சனைகள் வரும்பொழுது அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு விஸ்டம் தேவை. விஸ்டம் அப்படின்றது நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு சரியான விளக்கம் நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, எது செய்யறது சரின்றது எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எது செஞ்சாதான் நல்லதுன்றது கூட நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதை நிறைய பேரால் செய்ய முடியாது. காரணம் என்னென்னு எக்கச்சக்கமான காரணம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால இவ்வளோ விளைவுகள் வந்தாலும் சரி, இதுதான் வேணும்னு முடிவு எடுத்துட்டேன். அப்போ முடிவு எடுத்துட்டேன்னா அதுலேருந்து வரப்போகிற விளைவுகளை சந்திச்சுக்கிறேன், என்ன ஆக போதோ ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற எடுத்துட்ட முடிவையும், விளைவுகள் வந்தோடனே ஐயோ முடிவை மாற்றி எடுத்துருக்கலாமோன்னு யோசனை வராமல் வச்சுக்கிறது தான் உங்கள் வாழ்க்கையை இதே மாதிரியே அசால்ட்டாக வாழறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒன்று, உங்களுக்கு எது வேணும்னு முக்கியம்னு முடிவு பண்ணிக்கிறீங்க, அதுக்கு ஃபாலோ த்ரூ பண்ணுறீங்க, அதுக்கு சில விஷயங்களை பற்றி எரியுதா அதை விட்டுறீங்க. பற்றி எரிஞ்ச உடனே வர கான்சிக்வன்ஸ்னால நீங்கள் எடுத்த முடிவு தப்புன்னு யோசிக்காமல் இருக்கீங்க. இப்படி இருந்தால் லைஃப்பில் அசால்ட்டாக ஜாலியாக இருக்க முடியும். இப்படி இருக்கிறதுக்கு என்ன ரொம்ப தேவைன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே எதுவுமே இந்த வாழ்க்கையில் முக்கியம் இல்லைன்ற உணர்வும், இந்த உலகத்தில் நானும் ரொம்ப முக்கியமானவன் தான்ற உணர்வும் சேர்ந்து ட்ராவல் ஆகும்போது தான் இந்த எல்லா விஷயங்களும் கிடைக்கும். இது கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த வீடியோவை திருப்பி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சைக்காலஜி தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.